ஹாய் ஹாய் எல்லாத்துக்கும் ஹாய் வாங்க. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். ஹாய் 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 எல்லாத்துக்கும் வணக்கம். இரவு வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? வாங்க பேசலாம். Hi friends.
Hi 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 Ravi hi. 9990SF hi hi எல்லாத்துக்கும் ஹாய் ப்ரோ. வாங்க வாங்க bro, welcome to my channel. என்ன கியார் கார் ப்ரோ? ஹிந்திக்காரங்களா? புரியல ப்ரோ. கியா கார் ப்ரோ என்ன சொல்கிறீங்க? ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம் ஜெகன். வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. எங்கேருந்து பார்க்குறீங்க ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? ஜெகன் ப்ரோ என்ன பண்ணுறீங்க? நேம் my name, என்னோட நேம் வந்து Jey prakash. உங்களோட பேர் என்ன ப்ரோ? 9990XF உங்களோட பேர் என்ன? எங்கேருந்து பார்க்குறீங்க? Hi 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 friends, எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? Welcome to my channel. Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட பேர் என்ன? ஹிந்தியில் போட்டிருக்காங்க, புரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணுங்கள். Welcome to my channel. Hi bro. 999 bro, உங்கள் பேர் என்ன? What is your name?